வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், செங்கோட்டையன் ரெண்டு நாள் ஹரித்துவார் போகிறேன் மன நிம்மதிக்காக அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேட்டி கொடுத்திருந்தாரு. கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் ஃப்ளைட் ஏறதுக்காக வந்திருந்தாரு. காலையிலே பார்த்தீங்கன்னா அவர் டெல்லி போக போறாரு, பாஜகவுடைய மூத்த தலைவர்களை சந்திக்க இருக்காரு. சந்திச்சு அவருடைய நிலைப்பாடு குறித்தும் அதிமுக நடக்கக்கூடிய இஷ்யூ குறித்தும் அவர் பேச போறாரு அப்படின்னு காலையில ஒரு செய்தி வந்துச்சு. அதை மறுத்தாரு. நான் டெல்லிக்கெல்லாம் போல ஹரித்துவார் தான் போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரா. இப்ப திடீர் திருப்பமாக பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு தான் போயிருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்திச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அமித்ஷா அவர்களோட நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தியதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்புக்கு ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்சுவலா டெல்லிக்கு இதுக்கு முன்னாடி ஒரு தடவை டெல்லிக்கு போயிட்டு தமிழகம் ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறம் தான் பிரஸ் மீட்டே கொடுத்தாரு. பத்து நாள் டைம் கொடுத்தது இபிஎஸ்க்கு, பிரிந்து போனவர்கள் ஒன்றாக சேரணும் அப்படின்னு டீட்டெயிலாக ஒரு பேட்டி கொடுத்தாருல, பிரஸ் மீட் கொடுத்தாருல. டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. இப்போ இரண்டாவது முறையாக டெல்லி போய் பாஜகவுடைய மூத்த தலைவர்களை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விர்ச்சுவல் பிரிக்ஸ் சம்மிட் வந்து நடந்திருக்கு. அதுல நம்ம external minister, foreign minister Jaishankar அவர்கள் கலந்துக்கிட்டாரு. ரஷ்யாவுடைய அதிபர் புதின், சீனாவுடைய அதிபர், பிரேசிலுடைய ஹெட்டு இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. விர்ச்சுவல் பிரிக்ஸ் சம்மிட்டு ட்ரம்பை கதற விடுறதே பிரிக்ஸ் அமைப்பு தான். அமெரிக்காவுக்கு எதிராக இந்த பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் ஒன்றாக சேர்ந்து சம்பவம் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ட்ரம்புக்கு பதட்டம். இந்தியா மட்டும்தான் அமெரிக்காவோடு கொஞ்சம் நியூட்ரலாக இருந்துக்கு இருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் காட்டிய வேலைக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டார்ல, அதுலேருந்து இந்தியாவும் அமெரிக்காவை எதிர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பிரிக்ஸ் விர்ச்சுவல் சம்மிட் வந்து நடந்திருக்கு. இது உலக அளவில் வேர்ல்டு வைடாக ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். முக்கியமாக இந்தியா, ரஷ்யா, சீனாவை விட பிரேசிலுடைய ஹெட் இருக்கார்ல, அவர் ட்ரம்ப் மேலே கொலகான்ல இருப்பார் போல. எதுக்கெடுத்தாலும் டேரிஃபு டேரிஃபு அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணிட்டு சுற்றி இருக்கார் ஒருத்தர். அவருக்கு எதிராக நம்ம ஒரு வலுவாக ஒரு கவுண்டர் கொடுக்கணும், ஒரு செருப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு பிரேசிலுடைய ஹெட்டு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டிவிகே உடைய தலைவர் விஜய் இருக்கார்ல, அவர் செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காராம். வாரம் வாரம் சனிக்கிழமை மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு தவெக அறிவிச்சிருக்காங்க. இந்த பதிமூணாம் தேதி விஜயுடைய அந்த பிரச்சார தொடக்கம் இருக்குல்ல, அதற்கு காவல்துறை கிட்ட இருந்து பர்மிஷன் கிடைக்கல அப்படின்னு தவெக கம்ப்ளைண்ட் பண்றாங்க. திமுகவுக்கு எங்களை பார்த்து பயம், அதனாலதான் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தவெக அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. பதிமூணாம் தேதி தொடங்கக்கூடிய இந்த பிரச்சார பயணம் பன்னெண்டாம் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் நடக்குது. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்குது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தரமான சம்பவம் செய்த பாஜக வினர் அப்படிங்கிறது நாலாவது டாபிக். கேரளாவில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டுச்சுல, கேரளா மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் ஓணம் பண்டிகையை வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. கேரளாவில் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல். ஓணம் பண்டிகையப்போ என்ன பண்ணுவாங்க, வாசலில் பூக்கோலம் போடுவாங்களே. அப்படி கொல்லம் மாவட்டத்தில் ஒரு கோவில் வாசலில் பார்த்தீங்கன்னா பூக்கோலம் போட்டிருக்காங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி பூக்கோலம் போடப்பட்டிருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியாவுடைய மிக முக்கியமான ஒரு ஆப்ரேஷன், இந்தியர்கள்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் சிந்தூர். இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு எழுதி பூக்கோலம் போடப்பட்டிருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு எழுதி கோலம் போட்டதுக்கு காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா வழக்கு பதிவு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை, இதில் என்ன தப்பு அப்படிங்கிறது தெரியல. இப்போ காவல்துறையினருக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு பாஜகவினர் என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையே ஒன்றாக திரண்டு வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு எழுதி கோலம் போட்டிருக்காங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு எழுதி கோலம் போட்டதுக்கு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணீங்களே, இந்தாங்க போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையே நாங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு எழுதி கோலம் போடுறோம், முடிஞ்ச ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு பாஜகவினர் அங்கே சம்பவம் பண்ணியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.